நீதிமொழிகள். வேதத்தை காக்கிறவன் யார்? ஏ பலவான், பி புத்திமான், சி பாக்கியவான், டி நீதிமான். விடை சி பாக்கியவான். நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கிறவன் யார்? ஏ சன்மார்க்கன், பி விவேகி, சி துன்மார்க்கன், டி ஞானி. விடை பி விவேகி. நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பொருளாசையை வெறுக்கிறவன் எதை பெறுவான்? ஏ தீர்க்காயுசை, பி நன்மையை, சி கனத்தை, டி இரக்கத்தை. விடை ஏ தீர்க்காயுசை. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆலோசனையை கேட்கிறவர்களிடத்தில் என்ன உண்டு? ஏ தயை, பி நட்புத்தி, சி தெளிவு, டி ஞானம். விடை டி ஞானம். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆரோக்கியமுள்ள நாவு எதை போல் இருக்கும்? ஏ ஜீவ தண்ணீர், பி ஜீவ விருட்சம், சி ஜீவ அப்பம், டி ஜீவநதி. விடை பி ஜீவ விருட்சம். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். எது உள்ள மனுஷன் தன் ஆத்மாவுக்கு நன்மை செய்து கொள்கிறான்? ஏ தயை, பி நீதி, சி அன்பு, டி இரக்கம். விடை ஏ தயை. நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
கர்த்தருக்கு பயப்படுதல் எதனுடைய ஆரம்பம்? ஏ அறிவின், பி புத்தியின், சி ஞானத்தின், டி பரிசுத்தத்தின். விடை சி ஞானத்தின். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். வாலிபரின் அலங்காரம் எது? ஏ பராக்கிரமம், பி வீரம், சி ஞானம், டி வலிமை. விடை ஏ பராக்கிரமம். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். இருதயத்தின் எது இருதயத்துக்கே தெரியும்? ஏ வலி, பி ஆசை, சி மகிழ்ச்சி, டி கசப்பு. விடை டி கசப்பு. நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இது யாருடைய நீதிமொழிகள்? ஏ தாவீதின், பி சாலமோனின், சி ஆபிரகாமின், டி ஈசாக்கின். விடை பி சாலமோனின். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.